Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு புரட்டாசி மாதமா நான்வெஜ் இல்லாம சைவ மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். இப்போ புரட்டாசி மாதனாவே நான்வெஜ் வந்து அதிக பேர் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அந்த சமயத்துல வந்து நான்வெஜ் மிஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம வாழைக்காயை வச்சு சைவ மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, நான் வந்து ஒரு 3 வாழைக்காயை எடுத்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல மிடில் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது எப்படி கட் பண்றதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பாருங்க, இப்ப வந்து நான் ஒரு வாழைக்காயை மேல் தோல் வந்து சீவிட்டு இது போல நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு இது போல நீங்க வந்து சைடா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல நீங்க சைடா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா சேம் வந்து அதே மாதிரி மீன் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மிடில் வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பதான் வந்து மீன் வந்து எப்படி இருக்கோ அதே ஷேப்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இது போல எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நான் வந்து எல்லா பீஸுகளையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்ப உள்ள இருந்து எடுத்த பீஸ் வந்து நான் தனியா வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம், நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குழம்பு செஞ்சுட்டு லாஸ்டா வந்து அதை போட்டுக்கலாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இதை வந்து நம்ம தண்ணியில போட்டு வடிகட்டி நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம தண்ணியில வந்து சேர்க்கும் போது வாழைக்காய் வந்து கருகி போவாது, அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாம அப்படியே இருக்கும். இப்ப கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம இப்ப நம்ம இன்னொரு மிக்சிங் பவுல்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஆனா ரொம்ப வந்து தின்னா வந்து கட் பண்ணி எடுத்துக்க கூடாது, உடஞ்சி போயிடும். பாருங்க, இது போல நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்ப இது கூடவே வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க, அதிகமா வேண்டாம். இதை நம்ம தவால போட்டு தான் எடுக்க போறோம். லைட்டா வந்து நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம தனியா தூளும் வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியா சேர்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து குழம்புலையும் வந்து நம்ம சேர்த்தாகணும். அதனால வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனியா தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணிலே வந்து ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கிறதுனால அந்த தண்ணியை வந்து இந்த மசாலாக்கு சரியாயிடும். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு தவா வந்து வச்சுக்கிட்டு நம்ம அதுலயும் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க எண்ணெயிலையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எது ஈஸியான மெத்தடா இருக்கோ நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் இப்போ வந்து எண்ணெயிலே வந்து நான் பொரிச்சு எடுத்துக்க போறேன். சீக்கிரமா வேலை முடியும்னா நீங்க வந்து எண்ணெயில வந்து பொரிச்சு எடுத்துக்குங்க. இல்ல இப்ப பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் கொஞ்சமா தான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க வாழைக்காய் பீஸுகளை சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு வந்து நீங்க எண்ணெய் சேர்த்திருக்கீங்களோ வானலியில அளவை பொறுத்து நீங்க வந்து வாழைக்காய் பீஸுகளை சேர்த்துக்குங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா ஒரு 50% வந்து இது பொரிஞ்சு வந்தாவே கரெக்டா இருக்கும். முழுமையா வந்து நம்ம வேக வைக்கணும்ன்றது அவசியம் இல்லை. நம்ம குழம்பு செய்யும் போது பிரிஞ்சு வராம உடையாம இருக்கணுன்றதுக்காக தான் இது போல செய்யறோம். மசாலா சேர்த்து செய்யும் போது இன்னுமே வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லாவே பொரிஞ்சு வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்ப இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். எண்ணெய் எல்லாம் வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கோங்க. லைட்டா இது போல நீங்க எண்ணெயில பொரிச்சு எடுத்துட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஹை ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டக்குன்னு வந்து வேலை முடியும். பாருங்க, இப்ப இந்த சைவ மீன் குழம்பு செய்யும் போது இரும்பு கடாயில நீங்க செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம பொரிச்ச எண்ணெயே வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. இப்ப பாருங்க, எண்ணெய் வந்து ஆல்ரெடி நல்லா காஞ்சி இருக்கிறதுனால சீக்கிரமாவே காஞ்சி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். கால் டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவா வந்து வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10 பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். இது போல செய்யும் போது குழம்பு நல்லா திக்கான ஒரு கிரேவியா வரும். டேஸ்டும் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. அதனாலதான் நம்ம இது போல நம்ம செய்துக்கிறோம். ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் இது போல நம்ம வறுத்தரைச்சி செய்யும் போது அதனுடைய டேஸ்டே வேறதான் இருக்கும். அது இல்லாம நம்ம வச்சிருந்து சாப்பிட்டோம்னாலுமே ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. 2 நாளைக்கு வச்சிருந்து கூட இந்த மீன் குழம்பு வந்து சாப்பிடலாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. முழுமையா வதங்கி வரலைங்க, ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அளவு வந்து தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே வந்து நான் தேங்காய் பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே வந்து சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தேங்காய் சேர்க்கும் போதும் ரொம்ப வந்து டேஸ்டியா இருக்கும். விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு நல்லா ஆற வச்சுட்டு பைன் பேஸ்ட நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பிளேட்டுக்கு மாத்தியாச்சுங்க. இது நல்லா ஆறுன பிறகு நீங்க மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துக்குங்க. ஆறுன பிறகு சேர்க்கும் போதுதான் வந்து ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு நமக்கு கிடைக்கும். இப்ப இதே கடாயில நம்ம பொரிச்ச எண்ணெயே வந்து திரும்பவும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். நம்ம மொத்தமா வந்து ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சதுனால ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம மிளகாய் தூள் எல்லாம் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து ஒரு கலர்ஃபுல்லான மீன் குழம்பு நமக்கு கிடைக்கும். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது கூடவே நம்ம தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள். இப்ப வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது மசாலாவோட சேர்த்து இந்த மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கும் போது அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு டேஸ்டியான குழம்பு நமக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாழைக்காயிலிருந்து எடுத்து வச்ச சின்ன சின்ன பீஸுகளை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிட்டு வந்த பிறகு நம்ம மிக்சி ஜாரை அலசிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. நான் மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இன்னுமே வந்து தண்ணி வந்து தேவைப்படுதுங்க. நான் தண்ணி இன்னும் கொஞ்சமே சேர்த்துக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இதை திப்பிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த புளி கரைசல நம்ம இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. திப்பிகள் வந்து நமக்கு தேவைப்படாது, நம்ம எடுத்துடலாம். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். நம்ம அப்புறமா வந்து வாழைக்காய் பீஸுகளை நம்ம சேர்த்துடலாம்.
பாருங்க, நல்லாவே வந்து குழம்பு திக்காயிட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு எனக்கு கரெக்டா இருக்கு. இப்ப நீங்க உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்க வாழைக்காய் பீஸுகளை இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து இதுல இருந்தாவே போதுமானது. நம்ம ஆல்ரெடி வந்து வாழைக்காய் பீஸுகளை கட் பண்ணி நம்ம சேர்த்து இருக்கிறதுனால, பொரிச்சு சேர்த்து இருக்கிறதுனால சீக்கிரமாவே மசாலா நல்லாவே இறங்கி வந்துடும். சூப்பரான பாருங்க சைவ மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம கொத்தமல்லி இலைகளை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். போட்டாச்சு. ரொம்பவே அருமையான சைவ மீன் குழம்பு ரெடி. இப்ப நீங்க சுட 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 சாதத்தோட நீங்க சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரக்சரோட எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு. லைட்டா வந்து சைட்ல எடுத்து இது போல நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்குங்க. உடையாம நீங்க சேர்த்துக்குங்க. அருமையான இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.